Third day's play in Melbourne Boxing Day Test match is something memorable and game changing situation for India. Border Gavaskar Trophy என்னென்ன பரபரப்பு இருக்கணுமோ அது எல்லாமே வந்துருது. இப்போ நல்ல நல்ல அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பாராத விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருது. இப்போ ப்ரெஷர் வந்து அடுத்த பக்கமும் ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்துருது, எல்லாமே வந்துருது. டெஸ்ட் கிரிக்கெட்ல இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டு, டெஸ்ட் கிரிக்கெட்ல இருக்கிற ஒரு த்ரில்லு வேற எந்த ஸ்போர்ட்ஸ்லையும் எந்த கேம்லையும் கிடையாது.
இந்த ஷாட் ரிஷப் பண்ட்டுக்கு தேவையா?
பேட் கண்டிஷன்ல இருக்கும், அந்த மாதிரி ஒரு துளி கூட ஒரு பொறுப்பு இல்லாமல் அப்படி ஆடினான ரொம்ப ரொம்ப எல்லாரையுமே அதிர்ச்சி உண்டாக்கிட்டாரு. அவர் இன்னைக்கு பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அது அவருக்கு வந்து ஒரு பெரிய பிளாக் மார்க் இன்னைக்கு கிரிக்கெட்ல. இனிமே அவரை வந்து நம்பர் 5ல இறக்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருது. நம்பர் 1 இந்த சுச்சுவேஷன்ல அவர் பண்ண மோசமான ஆட்டம் வந்து வேற மாதிரி சிக்னலை கொடுத்துருக்கு. பெரிய super star has arrived to Indian cricket. Our salute பண்ணக்கூடாது, ஒர்ஷிப் பண்ணணும் அப்படின்னாரு. சரியா சொன்னாரு. நம்ம ஒர்ஷிப் தான் பண்ணணும். அந்த அளவுக்கு இது critical innings, valuable innings and spectacular innings. இதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. India has found a gem. Washington Sundar talents is very well known sir, எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ஸ்பெஷல் பிளேயருக்கு கேட்டகரியில் அவரை கொண்டு வந்தாச்சு. ஸோ இந்தியாவுக்கு வந்து இந்த நிதிஷ்குமார் அண்ட் வாஷிங்டன் சுந்தருடைய இன்றைய ஆட்டம் இந்தியன் ஃபியூச்சருக்கு ஒரு பெரிய plus point.
Fourth fifth day இன்னும் 2 நாள் இருக்கு. ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது பார்க்க முடியுமா?
வின்னிங் சான்சஸ் இப்பவும் ஆஸ்திரேலியாவுக்கு தான் பெட்டரா இருக்கு. 90% வின்னிங் சான்சஸ் ஆஸ்திரேலியானோ இப்போ வந்து அவங்களுக்கு வின்னிங் சான்சஸ் 60 to 70% ஆயிடுது. மீதி 20-30%ல ஒரு 20% chance for India win and 10% chance for draw.
Cricket only நேயர்களுக்கு வணக்கம். பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோட 4th test Melbourne நடந்துட்டு இருக்கு. டே 3 கம்ப்ளீட் ஆயிருக்கு. ஸோ இந்த டே 3 எப்படி அமைஞ்சது அப்படிங்கிறத பற்றி நம்மள்ட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst கல்யாண் sir நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
ஃபர்ஸ்ட் இந்த கேள்வியிலேருந்தே ஆரம்பிச்சலாம்னு நினைக்கிறேன். என்னன்னா, இந்த ஷாட் ரிஷப் பண்ட்டுக்கு தேவையா அப்படிங்கிற கேள்வி, அதாவது ரேம்ப் ஷாட் வந்து விளையாடினது கரெக்டா அப்படிங்கிற மாதிரி பெரிய பேசு பொருளாக மாறி இருக்கு. இதை எப்படி பார்க்கலாம்?
ரொம்ப ரொம்ப எல்லாரையுமே அதிர்ச்சி உண்டாக்கிட்டாரு. இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணியிருக்கலாம் அவர். இதேமாரி ஷார்ட்ஸ்லாம் ஆடுறதுக்கு ஒரு டார்கெட் வச்சுக்கணும். ஸ்கோர் வந்து இன்னும் நம்ம ஃபாலோ ஆனே அவாய்ட் பண்ணல. இன்னும் ஃபாலோ ஆனுக்கு 100 ரன்னு 110 ரன் இருந்தது நம்ம இன்னைக்கு ஆட ஆரம்பிக்கிச்சு. அவர் வந்து கொஞ்சம் ஸ்கோர் கொண்டு வந்தாங்க. ஒரு எட்ஜு ஷாட் வந்தது, ஒரு நல்ல ஷாட் ஆனார். அவர் சாலிடாக ஆடினார். ஜடேஜா முதல்ல ஒரு 10 நிமிஷம் ஆனால் ரன் அடிக்க முடியல. இவர் இன்னும் ஒரு ஒரு 20 மினிட்ஸ் 25 மினிட்ஸ் இன்னும் பேஷண்ட்டாக ஆடி இருக்கணும், ஆடலை. அவர் என்ன நினச்சிட்டு இருக்காரு, ரொம்ப அப்படியே ப்ரெஷர் சுச்சுவேஷன் மவுண்ட் ஆகுது, ப்ரெஷர் ரொம்ப ஆகுது அப்படிங்கிறது அதுலேருந்து வெளில வந்துடலாம், அந்த மாதிரி ஷாட் அடிச்சு ஒரு சிக்ஸர் அடிச்சா வெளில வந்துடலாம் அப்படின்னு நினச்சி ஆடினாரு.
அவுட் ஆனதுக்கு முந்தின பால் தான் வந்து அதே மாதிரி ஷாட் ட்ரை பண்ணாரு. பட் அது கனெக்ட் ஆகல,
மிஸ் பண்ணல. அதை வச்சு என்னாவது லேர்ன் பண்ணியிருக்கணும், அதை பார்த்துட்டா லேர்ன் பண்ணியிருக்கணும், அதையும் லேர்ன் பண்ணிக்காம விட்டாரு.
மிஸ் பண்ணிட்டாரு.
அதான் he believes in his own natural instinct. அவர் வந்து ஒரு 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 பிளான் பண்ணி ஆடுறதில்லை. அவர் he feel that he can hit, அது மாதிரி அடிக்கலாம், அந்த மாதிரி அடித்தா நமக்கு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடும், டீம் அப்புறம் திருப்பி ஈஸியாக ஆடுறது ஈஸியாகிடும் நினச்சி அடிக்கிறாரு. இந்த ஷாட்டு வரச்சே நல்லா கிளிக் ஆகிடுச்சுன்னா பெரிய லெவலில் ப்ரைஸ் பண்ணுறாங்க எல்லாரும். நம்மளே பார்த்துருக்கோம், பெரிய பெரிய கிரிக்கெட்டர்ஸ்லாம் கூட ஓ இது மாதிரி யார் ஆட முடியும், இப்படி யார் ஆட முடியும் அப்படின்னு அது மாதிரி காப்பி பண்ணி ஆடுறதுக்கெல்லாம் ஆள்லாம் வந்தாச்சு. இப்போ டிஃப்ரெண்ட் கண்ட்ரீஸில் different players, different young players now they copy Rishabh Pant model of batting. ஆனால் இன்னைக்கு வந்து அதுவும் இவ்வளோ நேற்று பூரா ஆடி இப்படி கஷ்டப்பட்டு இப்படி ரொம்ப ரொம்ப படுதாரம் மோசமான நிலைமையில இருக்குச்சே, இன்னும் ஒரு அரை மணி நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்புறம் அந்த ஷாட்லாம் ஆட ட்ரை பண்ணியிருக்கலாம். அவர் இன்னைக்கு பெரிய தப்பு பண்ணிட்டாரு. அது அவருக்கு வந்து ஒரு பெரிய பிளாக் மார்க் இன்னைக்கு கிரிக்கெட்டில். இனிமே அவரை வந்து நம்பர் 5ல இறக்கணுமா அப்படிங்கிற ஒரு டவுட் வந்துருது, நம்பர் 1. நம்பர் 2, இதுக்கு மேலே வந்து அவரால் விக்கெட் கீப்பிங் அவர் வந்து கன்சிஸ்டண்ட்டாக ரொம்ப சரியாக பர்ஃபார்ம் பண்ண மாட்டேங்கிறாரு. ஸோ விக்கெட் கீப்பிங்கும் கொஞ்சம் இதுவாகிடுச்சுன்னா அடுத்தது வந்து இப்போ so many young players are, Jurel இருக்காரு, சஞ்சு சாம்சன் வெயிட் பண்ணுறாரு, நிறைய பேர் இருக்காங்க அவங்க விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன். இப்போ வந்து நம்ம கிரைசஸ் வந்து என்ன, ரிஷப் பந்த் இவரை கொண்டு ராகுல கூட விக்கெட் கீப்பிங் இது பண்ணி பேட்டிங்கை ஸ்ட்ரென்தன் பண்ணிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் இருக்கிறதே. இவருக்கு வந்து இவருடைய ஹனிமூன் ஓவர். அவர் இன்ஜுரி ஆனதுக்கு அப்புறம் வந்து கம்பேக் வந்து வேர்ல்ட் கப் ஆடி வேர்ல்ட் கப் வின்னர் ஆகிட்டாரு. நிறைய குரூஷியல் இன்னிங்ஸ் அப்பவும் ஆடி இருக்காரு. பட்டு அதனால அவருக்கு வந்து அவர் வந்து அவருடைய கண்டிஷன்லேருந்து எப்படி எந்த மாதிரி கஷ்டமான கண்டிஷன்லேருந்து எப்படி வந்து ஆடினாரோ அந்த ஆட்டத்துக்கோசரம் அவரை வந்து எல்லாரும் ப்ரைஸ் பண்ணியிருந்தாங்க, எல்லாரும் இது பண்ணியிருந்தாங்க, அவருக்கு ஒரு பெனிஃபிட் ஆஃப் டவுட் கொடுத்துருந்தாங்க. ஆனால் இன்னிய ஆட்டம் இந்த சுச்சுவேஷனில் அவர் பண்ண அந்த மோசமான ஆட்டம் வந்து வேற மாதிரி சிக்னலை கொடுத்துருக்கு. இதுக்கப்புறம் அவர் வந்து அவருக்கும் புரிஞ்சிருக்கும், இப்போ இன்னைக்கு கிரிட்டிசிசம் ஃபீட்பேக் எல்லாம் அவருக்கும் தெரியும், தெரியாமல் இருக்காது. அதனால் சேஞ்ச் பண்ணிக்கணும், சேஞ்ச் பண்ணிப்பார்னு எதிர்பார்க்கலாம்.
சுனில் கவாஸ்கரும் ஹர்ஷா போக்லேயுமே இங்கிலீஷ் கமெண்ட்ரியில பேசிட்டு இருக்கும்போது இந்த ஷாட் விளையாடினதுக்கு அப்புறம் சுனில் கவாஸ்கர் சொல்றாரு, ஸ்டூபிட் ஷாட் அப்படிங்கிறாரு.
ஆமாம்,
டீம் சுச்சுவேஷன் என்ன இருக்கு, கண்டிஷன்ஸ் எப்படி இருக்கு, இந்த மாதிரி ஒரு ஸ்டூபிட் ஷாட்டை எப்படி உங்களால விளையாட முடியுது அப்படிங்கிற மாதிரி சுனில் கவாஸ்கர் வந்து இங்கிலீஷ் கமெண்ட்ரியில பேசுறாரு. இதை எப்படி எடுத்துக்கலாம் நம்ம?
கரெக்டு தான். சி, என்ன இவ்வளோ கண்டிஷன், பேட் கண்டிஷனில் இருக்கும், அந்த மாரி ஒரு துளி கூட ஒரு பொறுப்பு இல்லாமல் இப்படி ஆடினானே. அவர் வந்து most likely vice captain of the team ஃபியூச்சருக்கு, இமீடியட் ஃபியூச்சருக்கு. இப்போ Rohit சர்மா ஒரு வேளை கேப்டன் வந்து தூக்கிட்டாலோ அவர் ரிட்டையர் ஆனாலோ Bumrah தான் கேப்டனாக இருப்பார், இவர் தான் வைஸ் கேப்டனாக போடுவாங்க. ஏன்னா சுப்மான் கில்ல போடலான்னு ஒரு எண்ணம் இருந்ததெல்லாம் இப்போ வந்து அவரே இப்போ ட்ராப் ஆகிற அளவுக்கு சுச்சுவேஷன் வந்துருது. எனவே டெஸ்ட் கிரிக்கெட்டில் அவர் வந்து வைஸ் கேப்டனாக போடலை, ஒன்லி ஒன் டே கிரிக்கெட்டில் தான் போட்டாங்க. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் ஒரு பொறுப்பு இல்லாமல் இப்படி ஆடினது வந்து கவாஸ்கருக்கு வந்த கோபம் நியாயமான கோபம். அதை வந்து நான் வந்து டெஃபினட்டாக அதை வந்து அதை அக்செப்ட் பண்ணுறேன், அக்ரி பண்ணுறேன்.
இப்போ அதை தொடர்ந்து அப்படியே இந்த மேட்ச் வந்து இந்தியா கையை விட்டு போயிடுமா அப்படிங்கிற ஒரு நிலைமையில ஒரு 2 பேர் 8th wicket partnership போட்டாங்க. இந்தியா வந்து 8வது விக்கெட் பார்ட்னர்ஷிப்ல இருக்கிறதுலே ஹையஸ்ட் ரன்னா இவங்க தான் அடிச்சிருக்காங்க. வாஷி அண்ட் நிதிஷ்குமார் இவங்களோட பிளேஸ் பத்தி சொல்லுங்க.
ஜஸ்ட் சூப்பர், அவ்வளோதான். ஒரு பெரிய super star has arrived to Indian cricket. Nitish Kumar நல்லா அவருடைய பொட்டன்ஷியல் நல்லா தெரிஞ்சது ஃபர்ஸ்ட் 3 மேட்ச்சில். அவர் ஒரு பெரிய பிளேயராக எமர்ஜ் ஆவாருங்கிறது நல்லாவே இண்டிகேஷன் இருந்தது. அதை கன்ஃபார்ம் பண்ணிட்டார் இன்னைக்கு ஒரு ஆட்டத்தில். நம்ம நேற்று பேசணும், நத்திங் is impossible. Washington சுந்தரும் நிதிஷ்குமாரும், Washington century அடிக்கலாம், நம்ம நிதிஷ்குமார் 50ஓ 60ஓ 70ஓ அடிக்கலாம், சுச்சுவேஷன் மாறலாம், ஹோல் 3 செஷன் ஆடிட்டாங்கன்னு வேற மாதிரி போயிடும் மேட்ச்சு, ஓரளவுக்கு சான்ஸ் சேவ் பண்ணுறதுக்கு சான்ஸ் இருக்குது அப்படின்னு சொன்னோம். அதேமாதிரி நடந்தது. நம்ம சொல்றதுக்கு ஒரே ஒரு டீவியேஷன் என்ன, நிதிஷ்குமார் செஞ்சுரி அடிச்சார், இவர் 50 அடிச்சார், அவ்வளோதான். பட் Washington Sundar இன்னிங்ஸும் ஆஸ் வேல்யூபிள் ஆஸ் எனிபடிஸ் இது அவ்வளோ நல்லா ஆடினாரு, சப்போர்ட் பண்ணி ஆடினாரு. நிதிஷ்குமாரை பற்றி ஒரே ஒரு விஷயம் சொல்லணும் நம்ம. அவர் வந்து ரொம்ப சாதாரண குடும்பத்திலேருந்து வந்தவர். அவருடைய எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், நம்ம வியூவர்ஸ் சில பேர் தெரிஞ்சிருக்காததுனால நான் வந்து ஷேர் பண்ணிக்கிறேன். ரொம்ப கஷ்டப்பட்டு கோச்சிங்க்கெல்லாம் பணம்லாம் செலவழிக்க முடியாமல் ஒரு அகாடமியில் போய் அங்கேயே தங்கி ஃப்ரீ சாப்பாடு, ஃப்ரீ அகாமடேஷன்ல இருந்து கஷ்டப்பட்டு வந்திருக்காரு. அவர் கவனிக்கிறதுக்கோசரம் ஃபாதர் வந்து அவரே வேலையை விட்டுற வேண்டியது. வேலை எதுக்கு விட்டாருன்னா அவருக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டாங்க,
கிட்டத்தட்ட 25 வருஷ சர்வீஸை விட்டுருக்காரு சார் அவரு
விட்டு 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 கொடுத்து பையனுக்கோசரம் பண்ணியிருக்கார். அவர் பண்ண ஹார்ட் ஒர்க்கு, அவர் பண்ண கஷ்டம், அவர் பண்ண கஷ்டத்துக்கெல்லாம் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் பலன் கிடைச்சிருத்து. இப்போ நான் வந்து நம்ம ரமேஷ்னு வருவார், நம்மளோட பேசுவோமே, நம்ம ப்ரோக்ராம்னால வராரு. அவரோட அந்த செஞ்சுரி அடித்த உடனே ஒரு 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 இது மெசேஜ் அமிச்சேன், சல்யூட் டு Nitish Kumar Reddy ன்னு.
நிதிஷ்.
அவர் சல்யூட் பண்ணக்கூடாது, ஒர்ஷிப் பண்ணணும் அப்படின்னாரு. சரியா சொன்னார். நம்ம ஒர்ஷிப் தான் பண்ணணும். அந்த அளவுக்கு இது critical innings, valuable innings and spectacular innings, இதில் ஒன்றும் டவுட்டே இல்லை.
அதுவும் இல்லாம அந்த 99ல இருக்கும்போது Bumrah வராரு, வாஷி அவுட் ஆயிடுறாரு, Bumrah வும் வந்து அவுட் ஆயிடுறாரு. அதுக்கப்புறம் சிராஜ் தான் இருக்காரு. அந்த ஒரு நொடி அவங்க அப்பாவை வந்து காமிக்கிறாங்க, இவரை காமிக்கிறாங்க. ஸோ அந்த ஒரு மொமெண்டெல்லாம் எப்படி இருந்தது?
ரொம்ப த்ரில்லிங்காக இருந்து நமக்கு அழுக வந்துடும் போல இருந்தது. ஃபாதர் அழறதை பார்த்து கடைசியில் இன்டர்வியூலாம் பண்ணாங்க ஃபாதர், நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆடம் கில்கிறிஸ்ட் பண்ணாரு.
அதான் ரொம்ப ரொம்ப மனசை தொடர மாதிரி இருந்தது. அண்டு நிதிஷ்குமாருடைய பர்ஃபார்மன்ஸ் இன்னைக்கு வந்து ஒரு இந்தியன் கிரிக்கெட்டர் ஒரு ஆஸ்திரேலியாவில் போய் 8th down number 8ல் பேட் பண்ணி 7th வந்து செஞ்சுரி அடிக்கிறது வந்து ரொம்ப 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 அது அபூர்வமான விஷயம்.
அதான் அபூர்வம் இல்லை சார், இவர் தான் முதல் பேட்ஸ்மேன் நம்பர் 8ல செஞ்சுரி ஆஸ்திரேலியா போய் அடிச்ச number 1 batsman Nitish Kumar Reddy.
Exactly well said. And இதில் இன்னொரு முக்கியமான விஷயம், பெரிய பெரிய லெஜெண்டரி கிரிக்கெட்டர்ஸ்லாம் foreign cricketers, outside cricketers from இங்கிலாண்டாக இருக்கட்டும், ஃப்ரம் இந்தியாவாக இருக்கட்டும், ஆர் அதர் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், 3-4 டூர் போய் செஞ்சுரி அடிக்காமலாம் வந்திருக்காங்க ஆஸ்திரேலியாவில், கஷ்டப்பட்டிருக்காங்க. முக்கியமான விஷயம் ஒரு என்னன்னா, இப்போ இருக்கிற number 1 batsman Joe Root from England, அவர் வந்து 4 டூர் போயிருக்காரு ஆஸ்திரேலியாவுக்கு, எல்லா இடத்துலையும் செஞ்சுரி அடிச்சிருக்காரு. இந்தியா வந்து 10 செஞ்சுரி கூட வச்சிருக்காரு அவர். இது வரைக்கும் ஆஸ்திரேலியா எடுத்து ஆஸ்திரேலியாவில் செஞ்சுரி அடிச்சது கிடையாது இது வரைக்கும். இப்போ நெக்ஸ்ட் டூர் ஏதாவது போன அடிச்சாதான் உண்டு. என்ன அவரும் ஏஜ் ஆகிட்டு இருக்கு, அவரும் ரிட்டையர் ஆகிற சமயம் தான். அதே மாதிரி கிரிக்கெட்டர்ஸ்லாம் அவ்வளோ இது இருக்குச்சே, இவர் வந்து 4வது டெஸ்ட்ல செஞ்சுரி அடிச்சிட்டார், அதுவும் நம்பர் 8ல வந்து. அதனால அவருக்கு அதான் சொன்னேன், வர்ஷிப் பண்ண வேண்டிய கிரிக்கெட்டர் தான், அந்த மாதிரி டவுட்டு இல்லை. இந்தியாவுக்கு India has found a gem.
அதாவது ஆஸ்திரேலியால போய் ஒரு இந்தியன் பேட்டர் வந்து 21 வயசுல செஞ்சுரி அடிச்ச ஒரு 3வது பிளேயரா இவர் வந்து இடம் பிடிச்சிருக்காரு.
Correct. ஆமாம் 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 ஆமாம்
இது எவ்வளவு பெரிய அச்சீவ்மெண்ட் இந்தியாவை பொறுத்த வரைக்கும்.
Unbelievable achievement and it is a great thing for India. இந்தியாவுக்கு இதனால ஒரு லாங் டேர்ம் பெனிஃபிட். இப்போ இவர் வந்து 21 வயசு, இன்னும் ஒரு 10 வயசு 10 வருஷத்துக்காவது ஒரு சாலிட் பேட்டிங் ஆல்ரவுண்டர் ஆடினார்னா டீம் பேலன்ஸ் எல்லாத்துக்கும் ஹெல்ப்பாக இருக்கும். அவர் இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவார். இப்போ போலிங் இன்னும் இம்ப்ரூவ் ஆகலாம். He can become a very intelligent swing bowler and all ஃபார்மேட்ஸ்லையும் ஆடக்கூடிய cricketer. He is able to hit sixes easily.
நீங்க சொன்னதுக்கு அப்புறமா தான் ஒரு T20லேருந்து, அதாவது IPL மாதிரி ஒரு பிரான்ச்சைஸ் கிரிக்கெட்லேருந்து எடுக்கப்பட்டு இன்னைக்கு டெஸ்ட்ல வந்து இந்த அளவுக்கு பரிமளிக்கிறது அப்படிங்கிறதான் எவ்வளோ பெரிய விஷயம்.
ரொம்ப பெரிய விஷயம். நம்ம இந்த விஷயம் நம்ம செலக்டர்ஸ் சில சமயத்தில் ரொம்ப அட்டாக் பண்ணி பேசுகிறோம். பட் சில செலெக்ஷன் கமிட்டி தான் அப்படி பிக்கப் பண்ணாங்களா, இல்லைன்னா யாராவது கோச் ரெக்கமெண்ட் பண்ணி பண்ணாங்களா, இல்லை it's a combined decision, whatever be the decision, whoever take the decision, it's a remarkable move by Indian top management.
ஏன்னா இந்த செலெக்ஷன் போதே நிறைய கேள்விகள் இருந்தது. வெறும் 5 பேட்டரோட ப்ராப்பர் 5 பேட்ஸ்மேனோட தான் போறோம், பாக்கி வந்து ஆல்ரவுண்டர்ஸ் தான் நிறையா எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் இருந்தது. கில்லை ஏன் ட்ராப் பண்ணீங்க அப்படிங்கிற கொஸ்டின் மார்க்கும் இருந்தது. அதுக்கு எல்லாத்துக்கும் இன்னைக்கு விடை கிடைச்சிச்சா?
விடை கிடைச்சிருத்துன்னு சொல்ல முடியாது, பட்டு ஒரு நல்ல நம்பிக்கையை கொடுத்துருது. இப்போ வந்து சில ரிஸ்கி மூவ்ஸ் எல்லாம் ஃபெயிலியர் ஆகல.
இப்போ வந்து Washington Sundar டீம்ல வந்ததை பத்தி நம்ம யாருமே கமெண்ட் பண்ணல. அவர் வந்து சுப்மான் கில்லுக்கு ட்ராப் பண்ணிட்டு ஆல்ரவுண்டராக ஆடுறாரு அப்படிங்கிற ஒரு பயம் இருந்தது எல்லாருக்கும். அவர் அதை கிளியர் பண்ணிட்டாரு. நிதிஷ்குமார் ரெட்டியை ட்ராப் பண்ணலாம், அவரை பண்ணி அவர் என்ன இந்த பிச்சில் நமக்கு வந்து நாலாவது பேசர் வேண்டாம், மீடியம் பேஸ் தான் போடுறாரு, அதுவும் நாலாவது பேசர் அவர் போட வேண்டாம். அவர் பேட்டிங் அடிச்சிருந்தாலும் அவர் வந்து அவருக்கு பதிலாக Washington Sundar வரலான்னு ஒரு ஆங்கிள் ஆஃப் திங்கிங் இருந்து நானும் அப்படி தான் நினச்சிருந்தேன் உண்மையை சொல்லணும்னு. பட் தைரியமாக வந்து ஒரு போல்டு டிசிஷன் எடுத்து நம்ம பேசணும். It's bold decision. அந்த டெசிஷனுக்கு ஓரளவுக்கு ஜஸ்டிஃபை பண்ணுற மாதிரி Washington சுந்தரோடைய பர்ஃபார்மன்ஸும் நிதிஷ்குமார் பர்ஃபார்மன்ஸும் எல்லாத்தையும் ஜடேஜாவும் ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸில் அடிச்சிட்டாரு ரன்னு, சாரி சாலிடாக ஆடினாரு. போலிங் 4 விக்கெட் எடுத்திருக்காரு. செகண்ட் இன்னிங்ஸில் ஒரு கான்ட்ரிபியூட் பண்ணலாம். அதனால நமக்கு வந்து இது பெரிய
நம்பிக்கையை கொடுத்துருக்கு.
இந்த third day's play in Melbourne Boxing Day test match is something memorable and game changing situation for India.
அதோட இல்லாம வாஷியை பத்தி கண்டிப்பா பேசியே ஆகணும். அவரோட அந்த சாலிட் பேட்டிங், அதாவது சாஃப்ட் ஹேண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதை எந்த அளவுக்கு யூஸ் பண்றாரு. நியூ பால் எடுத்துட்டாங்க, அப்பவும் கூட அவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு 90 பால்ஸுக்கு அப்புறமா தான் 4 அடிச்சாரு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் பாத்தீங்கன்னா சிங்கிள்ஸ் டபுள்ஸ்னு ரன்ஸ் தான் ரொட்டேட் பண்ணிட்டு இருந்தாரு தவிர ஷார்ட்ஸுக்கு எதுவுமே போல. கிட்டத்தட்ட ஒரு ப்ராப்பர் டெஸ்ட் மேட்ச்னே சொல்லலாம். 164 பால் கிட்ட விளையாடி தான் ஒரு 50 ரன்னே அவரால் கம்ப்ளீட் பண்ண முடிஞ்சுது. ஸோ அந்த அளவுக்கு அவர் வந்து எவ்வளவு ஸ்ட்ரைக் கொடுத்தாரு.
ரொம்ப அவர் வந்து fully focused on supporting innings. நம்ம வந்து ஒரு எண்டில் நிற்கிறோம், நிதிஷ்குமார் அடிக்கட்டும், நிதிஷ்குமார் ஆடட்டும், அந்த ஃபோக்கஸ்லேயே இருந்தார். அதனால ஒன்லி வெரி லூஸ் பால்ல மட்டும்தான் அடிக்கணும் அப்படின்னு தான் அடிச்சாரு. 2s and 3s எல்லாம் அடிச்சிருந்தார் முதல்லலாம், நீங்களும் பார்த்தீங்களா? இன்னொரு ஒரு ஆச்சரியமான விஷயம், ஒரு ரன்னு 4 ஓடினாங்க பவுண்டரி லைன்ல.
Correct, exactly.
Normally Indians don't run like that.
ஏன்னா பவுலர்ஸ் எல்லாம் டயர்ட் ஆயிட்டாங்க, ஃபீல்டர்ஸ் எல்லாருமே டயர்ட் ஆயிட்டாங்க.
எல்லாம் okay, but Indians never run 4 runs. எப்பவுமே ஆஸ்திரேலியாவில் நிறைய டீம் 4 ரன்ஸ் ஓடுவாங்க. பர்டிகுலர் ஆஸ்திரேலியாவில் அவங்க ஓடுவாங்க, ஈவன் அதர் டீம்ஸ்குள்ள ஓடும். நியூசிலாந்தில் இருக்கிற பிளேயர்ஸ்லாம் ஓடுவாங்க, இங்கிலாந்தில் இருக்க ஆஷஸ் சீரீஸ்ல பார்த்துருக்கோம். பட் இந்தியா வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் 2 பேர் 4 ரன் ஓடுனதுங்கிறது ரொம்ப ரேர் இருந்திருக்கலாம். பட்டு அதுவே ஒரு நம்பிக்கையை கொடுத்தது, ஒரு எக்ஸைட்மெண்ட். ஒரு நம்ம டீம் வந்து ஒரு இது ட்ரை பண்றாங்க, முன்னைய விட கொஞ்சம் அலர்ட்டா ஆடுறாங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை கொடுத்தது. அதுவும் பெரிய விஷயம்தான். Washington Sundar talents is very well known sir, எல்லாருக்கும் தெரியும். அவர் ஒரு ஸ்பெஷல் பிளேயர்னு ஸ்பெஷல் பிளேயருக்கு கேட்டகரியில் அவரை கொண்டு வந்தாச்சு. அதனால தான் அவர் வந்து எங்கே வந்து அப்பப்போ கொண்டு வந்துட்டே இருக்காங்க. ஒரு ரெகுலராக டீமில் ஆடாத காரணம் 2 ரீசன். ஒன்று, அவர் வந்து அவரே ஒரு இன்ஜுரி, நிறைய தடவை இன்ஜுரி சஃபர் பண்ணவர். இன்னொன்று வந்து இது மாதிரி டீம் காம்பினேஷன், இந்தியாவில் ஆடச்சு 3 ஸ்பின்னர் ஆடணும். அஸ்வின் வந்து மேட்ச் வின்னர், ஜடேஜாவும் ஆல்ரவுண்டர் மேட்ச் வின்னர், இன்னும் ஒரு ஸ்பின்னர் தான். அதுக்கு வந்து வேற மாதிரி 2 ஆஃப் ஸ்பின்னர் ஆட வேண்டாம், அதுக்கு வந்து ரிஸ்க் ஸ்பின்னர் ஆடலாம், இல்லை குல்தீப் யாதவ் ஆடலாம் அப்படிங்கிற அக்சர் பட்டேலும் அவரும் பேட்டிங் ஆடிந்தார். அதனால அந்த காம்பினேஷனால ஆட முடியல. Now Selectors are very keen to give him a long ஆமாம் கொடுத்து அவரை ஷேப்பப் பண்ணணும்னு பார்க்குறாங்க.
வே கொடுக்கணும் அவருக்கு.
அதுக்கு தகுந்தாப்போல அவரும் ரெஸ்பாண்ட் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இந்தியாவுக்கு வந்து இந்த நிதிஷ்குமார் அண்டு Washington சுந்தருடைய இன்றைய ஆட்டம் ஒரு ஃபியூச்சருடைய இந்தியன் ஃபியூச்சருக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட்.
இப்போ இந்திய அணியை பொறுத்த வரைக்கும் கிட்டத்தட்ட ஒரு 116 ரன் வந்து பின்னிலையில இருக்காங்க. ஸோ இன்னும் ஒரு விக்கெட் தான் இருக்கு. சிராஜும் நிதிஷும் தான் விளையாடிட்டு இருக்காங்க. ஸோ இன்னும் எவ்வளோ ரன் வந்து கிட்டத்தட்ட எடுத்துட்டு போகிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு sir?
Anything can happen. நாளைக்கு மார்னிங் வந்த உடனே ஃபர்ஸ்ட் பால்ல ரெண்டு பால்ல கூட விக்கெட் வரதுக்கு சான்ஸ் இருக்கு. அதே சமயத்தில் ஒரு நிதிஷ்குமார் ரெட்டிக்கு ஒரு 8 பால் 10 பால் ஃபேஸ் பண்ற சான்ஸ் கிடைச்சதுன்னா அவரால் அவர் வந்து is a big hitter also. Now he need not have to play defence. ஒரு செஞ்சுரி வரதுனால கொஞ்சம் பார்த்து ஆட வேண்டியதாக இருந்தது. அதுவும் late in the day, but he was playing, when he was playing light was not good.
Bad light.
ஒரு எண்டில் வந்து பேட் லைட்டு, இன்னொரு எண்டில் நல்லா இருக்குன்னு தான் ஆடிந்தாங்க. அதுவும் ஃபாஸ்ட் பாலரே ஆடினார் அவர். அதனால வந்து இன்னும் அந்த லிமிடேஷன்ஸ்லாம் வேண்டாம் அவருக்கு. There is no limitations for him. He can go and hit. Even if he hits two sixes, it's a bonus for India. I expect at least some 16 to 20 runs. The lead, first innings lead will, if it is psychologically less than 100, two digit வச்சுக்கலாம், அதுவே நமக்கு ஒரு வந்து பெரிய பிக் ப்ளஸ் பாயிண்ட். அது வரத்துக்கு சான்சஸ் இருக்கு.
ஃபோர்த்து ஃபிஃப்த் டே இன்னும் 2 நாள் இருக்கு. ஜெயிக்கிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் ஏதாவது பார்க்க முடியுமா?
ஜெயிக்கிறதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அதை வந்து நாளைக்கு வந்து தான் தெரியும், மார்னிங் தான் தெரியும். நம்ம எவ்வளோ அடிக்கிறோமோ, 20 ரன் அடிக்கிறோம், 10 ரன் அடிக்கிறோம், அது that doesn't matter. But நம்ம எப்படி போலிங் போடுறோம். அகைன் செகண்ட் இன்னிங்ஸில் போடச்சே நியூ பால்ல சரியாக போடலை, ரெண்டு மார்னிங்கும் சரியாக போடலை. அண்டு அதனால நம்ம வந்து முன்னையோட Bumrah வை கொஞ்சம் பெட்டராக ஆடுறாங்க அவங்க. அந்த நியூ பாய் செகண்ட் இன்னிங்ஸில் எப்படி ஆடுவார் அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆனால் அவங்களுக்கு நமக்கும் ஒர்க் அவுட் பண்ணியிருப்பாங்க. அவனுக்கு என்ன அந்த புது பையனுக்கு இப்போ சாம் Konstas அவனை வந்து எப்படி டேக்கிள் பண்ணலாம்னு எல்லாம் யோசனை பண்ணியிருப்பாங்க, எல்லாம் இருக்கு.
Konstas.
பட்டு வின்னிங் சான்சஸ் இப்போவும் ஆஸ்திரேலியாவுக்கு தான் பெட்டராக இருக்கு. ஏன்னா நாளைக்கு வந்து சப்போஸ் ஒரு 100 ரன் லீடு இருக்குன்னு வச்சுப்போம். அவங்களால ஒரு ரெண்டு ரெண்டு செஷனில் வந்து 200 ரன் அடிச்சுட்டு, ரெண்டரை செஷன் வச்சுப்போம், ரெண்டரை செஷனில் ஒரு 250 ரன் அடிச்சாங்கன்னா 350 ரன் போயிடுது. லாஸ்ட் டேல 350 ரன்ங்கிறது சாதாரண விஷயம் இல்லை எடுக்கிறது. ஆனால் அவங்க டிக்ளேர் பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க இனிமே. இப்போ Indian batsman are getting into form. இப்போ வந்து ஜெய்ஷ்வால் ஃபார்ம்ல இருக்காருங்கிறது தெரிஞ்சிடுது.
KL Rahul already ஃபார்ம்ல இருக்காரு.
KL Rahul ஃபார்ம்ல தான் இருக்காரு. அண்ட் ஒரு அன்பிளேபிள் பால் அவுட் ஆனது அன்பார்ச்சுனேட்.
Kohli யும் இப்போ ஃபார்முக்கு வந்துட்டார்.
Kohli யும் ஓரளவுக்கு நல்லா ஆடினாரு. அதனால ஈவன் ரிஷப் பந்தோ Rohit சர்மாவோ ரன் அடிக்காட்டாலும் they are dangerous batsman. They continue to be the dangerous batsman. If Rohit Sharma gets going in the early part of the innings anything can happen. அதனால அவங்களுக்கு அந்த பயம் தான் இருக்கும். அதனால டிக்ளரேஷன் வந்து எப்போ பண்றாங்க, ஒருவேளை பண்ணக்கூடிய நிலைமைக்கு வராங்களான்னு. Unless India bowls superbly well and contain them less than அன்னைக்கு 89 for 7 அடிக்கலையா செகண்ட் இன்னிங்ஸ்ல, அதே மாதிரி வந்து ஒரு 150 140ன்னு ஆல் அவுட் ஆயிட்டாங்கன்னு வச்சுங்களேன். அப்போ 250 தான் சேஸ் பண்றோம். ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் லீட் 100ங்கிற கெஸ்ல சொல்றேன். ஸோ அப்போ வந்து நமக்கு சான்ஸ் வந்துடும். ஆனால் அது எனி திங் can happen. 250ல அடிக்க முடியாம இருக்கலாம் அந்த லாஸ்ட் டே விக்கெட்ல. ஏற்கனவே நேதன் லயனுக்கு wicket help, Washington Sundar out ஆன பால் வந்து பிச் ஆகி நல்ல பவுன்ஸ் ஆனதுல அதுமாரி.
நேற்று நல்லா பவுன்ஸ் ஆச்சு பால்.
ஸோ அந்த மாதிரி ஒரு, ஆனால் அவங்க ஒரு ஸ்பின்னர் தான் இருக்கா அவங்க கிட்ட, ரெண்டு ஸ்பின்னர் இருக்கு.
ஆமாம், இந்தியாவுக்கு வந்து 2 ஸ்பின்னர் இருக்காங்க.
பட் எவ்வளோ நல்லா போட்டாலும் மினிமம் 200 ரன் அடிச்சிருவாங்கன்னு எனக்கு ஒரு ஃபீலிங். ஆஸ்திரேலியாவால் அடிக்க முடியும் 200 run. That case 300 will become the target. Even 300 will not be an easy target on the last day, even though there is only one spinner in Australia. அதனால வின்னிங் சான்சஸ் அவங்களுக்கு தான் ஜாஸ்தி. நம்ம நேற்று இப்போ 80-90% வின்னிங் சான்சஸ் ஆஸ்திரேலியானோ, இப்போ வந்து அவங்களுக்கு வின்னிங் சான்சஸ் 60 to 70% ஆயிடுது. மீதி 20-30%ல ஒரு 20% chance for India win and 10% chance for draw. அப்படிதான்
நீங்கள் நேற்றுக்கு சொன்ன மாதிரி ஏதாவது மிராக்கிள் நடந்தால் உண்டுங்கிறீங்க.
மிரக்கல் நடக்கலாம். கிரிக்கெட்டை தான், test cricket is always like that. நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம் நம்ம டிபேட்லேயே நிறைய தடவை. டெஸ்ட் கிரிக்கெட்டை வந்து நம்ம என்ன வேணா ப்ரெடிக்ட், நேற்று என்னமோ சொல்லியிருந்தோம், அது இந்தியா சரியா இல்லை, அது இல்லை இல்லைன்னு நீங்கள் பரபரப்பே வந்துடுது. பார்டர் கவாஸ்கர் டிராஃபிக்கு என்னென்ன பரபரப்பு இருக்கணுமோ அது எல்லாமே வந்துடுது. இப்போ நல்ல நல்ல அதிர்ச்சியான விஷயங்கள் நடக்கிறது, எதிர்பாராத விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சிருது. இப்போ ப்ரெஷர் வந்து அடுத்த பக்கமும் ஷிஃப்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி வந்துருது, எல்லாமே வந்துருது. அதனால கிரிக்கெட் அதான், particularly test match, test cricket, test கிரிக்கெட்ல இருக்கிற எக்ஸைட்மெண்ட்டு, டெஸ்ட் கிரிக்கெட்ல இருக்கிற ஒரு த்ரில்லு வேற எந்த ஸ்போர்ட்ஸ்லையும் எந்த கேம்லையும் கிடையாது. அதான் உண்மை.
ஓகே சார், பார்க்கலாம் சார். டே 3ல வந்து சில பல விஷயங்கள் நெகட்டிவாக அமைஞ்சாலும் நிறைய விஷயங்கள் பாசிட்டிவாக இந்தியாவுக்கு அமைஞ்சிருக்கு. ஸோ இன்னைக்கான டே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இந்தியா தான் டாமினேட் பண்ணியிருக்காங்க ஆஸ்திரேலியாவை. பார்க்கலாம் சார், டே 4 எந்த அளவுக்கு எடுத்துகிட்டு போக போகிறாங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
Thank you.